தொடர்ந்து பேச இல்ல நான் என்ன சொல்றேன்னா ஒரு வாரம் நீ தொடர்ந்து பேசுறீங்க இல்லையா அந்த வழக்கு தான் போட்டுருக்காங்க என்ன அப்படின்னா எங்க கம்பெனி ஏதோ வந்து இரண்டு பிரிவுகளை தப்பு செய்ய சொல்லிட்டு வழக்கு போட்டுருக்காங்க இன்னொன்னு வந்து என்னன்னா அன்ரெகுலர் மணி ஸ்கீம் சொல்லி போட்டிருக்காங்க ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லை விளக்கத்தை நானும் என்னோட வக்கீலும் கொடுத்திருக்காங்க நான் முடிச்சுட்டு

இப்போ இத்தனாயிரம் கோடியர் ஊரில் போயிருக்காங்க இதில் வந்து இவங்க பெனாமியா இருக்காங்க அப்படி இருக்காங்க சொல்றாங்க இல்லைங்களா இது அவனுக்கு எப்ப தெரியும் நான் கம்பெனி ஆரம்பிச்சேன் ரெண்டு வருஷம் ஆச்சு ஏ அது இத்தனை அவனு தெரியலையா இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா அவங்க அதை தாண்டி இவங்க சொல்ற நிறுவனம் இருக்கு இல்லைங்களா நான் டூ டேஸ் உன்ன ஒர்க் பண்ண கம்பெனி தான் அதோட மாற்றிக்கிட்டது கிடையாது ஆனா அதுல வெளியே வந்து கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அவங்க புகார் பதிவு வேணும் இல்லை வேலை கோமாலுதாங்களா இன்னைக்கு தான் அவன் ஞாபகம் தாத்தா உங்களுக்கு என்ன காரணம் இப்ப என்ன ஒண்ணுமே இல்லை சார் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல யூடியூப்ல ஃபேஸ்புக்ல ஈவன் டிவி சேனல் எங்க திருப்பினாலும் எங்களை பத்தி பேசலாம் இந்த கேபில் நாமளும் எதாவது பிட்ட போட்டோம்னா நமக்கு எதாவது தேடுமா இல்ல நாமளும் ரெண்டு பேரும் வெளிச்சத்துக்கு வருமாங்கிற எண்ணத்துல யாராவது பண்ணிருக்கலாம் ஆனா என்ன இது நான் பாக்கல இப்ப வெளியே வந்துருக்கிறேன் மேபி யாராவது பண்ணா அவங்க அதோட நோக்கம் அதை தவிர வேற எதாவது வாய்ப்பு இல்லைங்க என்னோட கருத்து இந்த மாதிரி தெரியல சார் நான் சொல்றேன் யாரோ கொடுத்தான்னு சொன்னீங்க இல்லையா பிடிச்சிருந்தா கம்ப்ளைண்ட் ரெண்டு வருஷம் கொடுத்துக்கணும் இல்லையா

அவங்க குடிச்சாட்ட நான் வந்து மதிக்கணும்னு அவசியம் கிடையாது விஷயம் ஆனா பொதுமக்களுடைய கேள்வி இருக்கிறனால அதுக்கு நான் பதில் சொல்றேன் அவர்கள் பதில் சொல்ற ஐடியா எனக்கு கிடையாது ஏன்னா அவங்க அதாவது பாட்டதி பேர் பாட்டு இருக்காங்க பேர் அவங்க பார்த்தாலும் குற்றம் சொல்றது மட்டும் தான் அவங்க நோக்கமே வழியா அதில் உறுப்பாக பாக்குறவங்க தயாராக இல்ல ஆனா இன்னைக்கு நீங்க ஜென்ரலா ஒரு பொதுமக்கள் சார்பு கேள்வி கேட்கறீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் சிம்பிள் சார் இன்னைக்கு விளம்பரத்துறை என்னைக்கா அழிஞ்சு போகுமா எனக்கா முற்று இன்னோட க்ளோஸ் அடுத்த வருஷம் வந்து மார்ச்சோட மார்ச் வாங்க கணக்கு இருக்கா வியாபாரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போயிருமா விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் எவ்வளவு வரிசை இருக்குதோ அவ்வளவு கம்மி இருக்கும் ரெண்டையும் ஒருங்கிணைச்சி பண்றேன் அது இருக்குங்கிறத நான் இன்னைக்கு வாயில வர சொல்ல ஏற்கனவே ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் இருக்கும் செஞ்சு காமிச்சிருக்கேன் எண்பத்தி ஏழு பாயிண்ட் கமிட்மெண்ட் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னா ரொம்ப சிம்பிள் அம்பது லட்சம் காலேஜ் பிடிக்கிறாங்களா இல்லையா பழி இல்லையா யாரும் தானே என் நான் யாரும் நிர்பந்திக்க யாரையும் கம்பல்சரி வாங்க சொல்ல நிறுவனத்துடைய பாடகை முழுமையா விரும்பி வாங்க ஆரம்பிச்சா எங்க கம்பெனி எங்க இருக்கு நீங்க முடிவு நீங்க இந்த கணக்கில் பதில் கிடைக்கும் சரி இப்ப போலியா பாடகை சொன்னா அது இருக்கு இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அப்ப கொடுத்தவங்களா யாரு ஒரு ப்ராடக்ட தயாரிக்கணும் சர்டிபிகேட் வேணும் தானே சோ அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம தான் பிசினஸ் பண்றோம் போலீனா புடிச்சு நிரூபிக்க சொல்லுங்க எங்க மேல வழக்கப்பட சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் சார் இப்போ சும்மா போற ஓகே போலீஸ் உயிர் போனா சும்மா வாய் சொல்லுங்க நிறைய சொல்லலாம் சார் வேற எவிடன்ஸ் கேள்வி பதில் வேணுமா இல்லீங்களா சோ நான் பப்ளிக் விற்கிறேன் நான் ரகசியம் பொட்டங்கடியா கொடுக்குறேன் பப்ளிக்ல ஸ்டோர்ல அங்க போர்டு வச்சுட்டு இருக்காங்க ஒரு போலியா பொருள் விற்க சொல்லி நான் அனுமதிக்க முடியுமா ரெக்கமெண்ட் முடியுமா என் மக்கள் விற்பாங்களா எப்படி பப்ளிக் விற்க முடியும் கேள்வி நீங்க கேள்வி கேட்கலாம் கேள்வி என்ற கேள்வி நியாயமானது இல்லையா ஒரு பொருள் போலியா இருந்தா பப்ளிக் விற்க முடியுமா ஒரு சேனல காமிக்க முடியுமா இத்தனை ரெக்கமெண்ட் முடியுமா ஏன் கேக்குறேன் இப்ப இத்தனை லட்சம் பேர் சொல்றாங்க அதுல ஒரு சொல்றாரு எல்லாரும் பாமர மக்கள் ஏங்க என் கம்பெனியில் ஒரு பிளான் உள்ள வந்து இன்கம் ஏன் பண்ணால் ஒரு கேப்டா வச்சு போடணும் அந்த கேப்டாவை ஒரு ஏழு டிஜிட் இருக்கும் அதுவும் நைன் ஃபிஃப்டின் செகண்டில் போடணும்னு சொன்னால் எப்படி ஒரு பாமர் செய்ய முடியும் ஸோ அவருக்கு படி தெரிஞ்சிருக்கணும் இங்கிலீஷும் நம்பரும் படி தெரிஞ்சிருக்கணும் அதை தாண்டி டைமிங் குழு போட தெரிஞ்சிருக்கணும் இதாக இருந்தாலும் பண்ண முடியும்னா எப்படி அவங்க பாமர் நடக்க முடியும் ஸோ அனைத்து துறை மெம்பரும் என்கிட்ட இருக்காங்க ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள ஒற்றுமை முடி யோசிக்காம யோசிக்க போகிறாங்க அதெல்லாம் கேள்வி இத்தனை நாள் யோசிக்காம இன்னைக்கே யோசிக்கிறாங்க ஒரு ஊடக வெளிச்சம் வந்துருச்சு

தாண்டி ஆரோச ஆபீஸ் முடிவிட்டோம் இல்ல ஸ்டோவை காமி சொல்லுங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு இல்லாத சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பும் போது அங்க மக்கள் போகப்படுறான் வருத்தப்படுறான் அப்ப இத போய் முறையிடுவோம் யார்கிட்ட கோயம்புத்தூர் யார் பொறுப்பு யார் முக்கிய மாண்பு மாவட்ட ஆட்சியர் பா சந்திச்சு சொல்ல போற சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கிளம்புற முடிவு பண்றான் என்கிட்ட கேட்கறான் சார் நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் பண்ணி கொண்டுறேன் எப்போ கொஞ்சம் பேர் நினைக்கும் போது அப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே சனிக்கிழமை கால வரைக்கும் இதை பத்தி பேசவே இல்லை யோசிக்கவே இல்லை இது சனிக்கிழமை மதியமே ஒரு தகவல் வருது என்னப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது சார் நாங்க மொத்தமா கிளம்புறோம் ஊர்ல இருந்து எங்க ஒரு பஸ்ஸே வருது வரும் சொன்னேன் எங்க ஒரு பஸ்ஸே வருது நான் கிளம்புறேன் எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் அங்க இருந்து சொல்லும் எனக்கு ஒரு பயம் வருது ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த லொகேஷனுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவான பிளேஸ் அம்பது மீட்டர்ல கமிஷன் ஆபீஸ் இந்த பக்கம் ஐம்பது மீட்டர்ல எஸ்பி ஆபிஸ் ஆப்போசிட்ல பாத்தா பயர் சர்வீஸ் ஸ்டேஷனு ரயில்வே ஸ்டேஷனு அந்த பக்க ஜிஹெச் பக்கம் கேஜி ஹாஸ்பிடல் இங்கே வந்த என்ன இருக்கும்

பப்ளிக் உள்ள போயிருவா வண்டி எல்லாம் எங்க வந்து இருக்கிறது பார்க்க இருக்காங்க பெரிய கபலவர் ஆகும் போதா நான் என்ன பண்ற மக்களுக்கு சிரமம் தான் வரவாயில்ல தரிஷ் எங்க மக்களுக்கு நீங்க வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாம் எல் என் எல்என்டி பைபாஸ்ல ரோட் டோர்மெண்ட் இல்லைங்க வண்டி விட்டே இறங்காத அப்படி இறங்கால கீழே நில்லு மணி வண்டி வந்து ரோட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத உள்ள வராத ஓரம் ஓரமணில் தண்ணி பாட்டு நீயே கொடுத்துக்கோ எல்லாம் சொல்லியாச்சு இதுதான் நடந்தது அப்போ கூடவே என்ன பண்றோம் ஞாயிற்றுக்கிழமை அந்த லோக்கல் மெம்பர்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு கூட சொல்றேன் ஐயா நீங்க போய் பக்கத்து சொல்லிருங்க ஏன்னா திடீர்னு கூட்டம் வந்தா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் ஸ்டேஷன் தகவல் சொல்ல சொல்லிட்டு சொல்லும் போது போய் சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எங்க லிமிட் கிடையாது இது வந்து பக்கத்துக்கு சிக்னல் போங்கட்டாங்க அப்புறம் அந்த டீம் அங்க போறாங்க அப்போ அங்க இன்ஸ்பெக்டர் அவர் இல்ல அவர் வெளியே போயிட்டார் வர்றாரு வந்ததுக்கப்புறம் அங்க கூட கூடாது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அந்த அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் பக்கத்தில் ஸோ அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கேள்வி வாங்கிட்டார் அப்போ மக்கள் நீங்க கூட்டம் வரமா என்ன பண்றது கூட்டம் வந்தாலும் ஆஃபீஸ் தான் போகணும் அங்கதான் நீங்க வந்து மனு கொடுக்கணும் அதுதான் ரைட்ஸ் இருக்குது அங்க எங்க யார் தேவையோ கொஞ்சம் பேர் கொடுத்துக்க மத்தபடி இங்க வரப்படாத அந்த விஷயத்த அவர் சிட்டாங்க சொல்லிட்டாரு அப்ப நான் என்ன பண்றேன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன் அவருக்கு அவருக்கு புரியுது மாதிரி அவருக்கு நான் டேட்டா சொல்ல முடியாது இந்த ஜென்ரல் வீடியோ போடுறேன் ஆந்திரால இருந்து கிளம்புற பஸ் காமிச்சு கிளம்பி இருக்கான் சோ ஆந்திரா விஜயவாட நம்ம லாங்குவேஜே இல்லாத ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த பக்கம் ஒரு பத்து பேர் நீங்க ஆறு வாரம் பஸ் புடிச்சு கிளம்பி வரான்னு சொல்லும்போது போது உள்ளூர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது செஞ்சு ராங்கா புரிஞ்சுக்காங்க சார் கொஞ்சம் பாதுகாப்பு சார் சொல்லிட்டு என்னுடைய வீடியோ மொழி வெளியே கொடுக்குறேன் இதான் நடந்த விஷயம் இதை தாண்டி நான் அந்த புறம் ஏற்பாடு முடியல நான் வந்து ஒரே வேலை செஞ்சேன் ஒருங்கிணைக்கல அதை வைத்து ஒழுங்குபடுத்தேன் இதுதான் நான் பண்ணேன் ஒரு கேள்வி வரும் நீ சொல்லாம வருவாங்களா ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு எப்பரா தன்னிச்சியா வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா நான் பண்ணலங்கிறக்கான காரணம் சொல்லி தெளிவா கேட்டுக்கேன் ஏற்கனவே சேனல் சொல்லியிருக்கேன் முதல் விஷயம் நான் பண்ணியிருந்தா மண்டேவா பண்ணுவேன் ஒர்க்கிங் டே பண்ணுவேன் நானே அந்த முன்னதான் சண்டே பிரச்சனையானது பத்தொன்பதாம் தேதி இல்ல எவ்வளவு நாள் கேப் இருபத்தி ஒன்பது பத்து நாள் கேப் இல்ல சார் நான் பண்ணியிருந்தா மண்டே பண்ணிருப்பேன் சண்டே பண்ணிருப்பேன் சண்டே தான் பண்ணிருக்கணும் நான் பண்ணலையே எத்தனை வேலைக்கு போறவங்க பிசினஸ் பண்றாங்க ஸ்கூல் குழந்தை அனுப்புற பேரண்ட்ஸ் எங்களுக்கு பிசினஸ் பண்றாங்க அவங்களே போய் வர முடியும் சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ணுற முதல் காரணம் அது நடந்தது மண்டே ஏன்னா கலெக்டர் மனு குழு அன்னைக்கு தாங்கறனால அன்னைக்கு வந்திருக்காங்க சோ கூட்டு அதிகமா எடுத்து மாதிரி இருக்கேன் ரெண்டாவது நான் பண்ணிதா அது பொட்டல் கார்ல வைப்பேன் எதுக்கு அங்க போய் மக்களை கஷ்டப்படுத்துறேன் இங்க வந்தா ஜாம வாங்கிட்டு என்ன இருக்கும் இந்த இந்த இது எவ்வளவு ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க ஒருவேளை எனக்கு அது பாதுகாப்பு அது பண்ணாத தப்பிப்ப நான் நினைச்சிருந்தா இங்க ஆரம்பிச்சிருப்போம் அங்க போக சொல்லுவோம் பாருங்க யார் ஒரு யாரா யோசிப்பாங்களா சோ மக்களுக்கு எந்த வித இடையில வாக்கூடாது அவர்களும் சிக்கிட்டு அதாவது உள்ள கூடுற கார நேரம் கலையர் லேட் ஆகும் ஏன்னா போற சின்ன சின்ன ரோடு எப்படி மக்கள் வெளியே போவாங்க இத்தனை கலை இருக்குது எப்படி பிசினஸ் நடக்கும் குறைக்கின்றே என்ன மேடம் அதாவது இன்னைக்கு வந்து மஞ்சள் மஞ்ச காமல பாக்குறதுலாம் மஞ்சளா தெரியும் புரியுதுங்களா யாராவது கூட்டம் கூடுனா அரசியல் எல்லாம் கூட்டம் கூட முடியாது அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கு இல்லைங்களா

இதுல எல்லா ப்ராடக்ட் தயாரிக்கும் லைசன்ஸ் கண்டிப்பா வேணும் நோ டவுட் ஆனா விற்கிறதுக்கு அலோபதிக்கும் கோமதிக்கு மட்டும் தான் லைசன்ஸ் வேணும் மற்றபடி ஆயுர்வேதத்துக்கோ சித்தா யுனானிக்கோ தேவை கிடையாது இன்னைக்கு நாட்டு மக்கள் கடைக்கு போங்க நீங்க எத்தனை ஆயுர்வேத பொருளுக்கு வாங்கினா கேட்டா கொடுப்பாங்க அங்க எந்த டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க சார் இது இந்தியன் மெடிசன் இது பாரம்பரிய மெடிசன் இது கொடுக்கறதுக்கு யாருக்கு வேணா ரைஸ் இருக்குது நான் திணிச்சாதான் பிரச்சனை அவங்க விருப்பத்தில் வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சாப்பிடுறது வந்து அவங்களுக்கு உடன்பாடு செய்யறாங்க இது எங்க திணிச்சேன் நான் யாராவது திணிச்சு கம்மி பண்ணாங்களா

ஐம்பதாயிர நாற்பத்தி நாலு ஏவரேஜ் வருது நாப்பத்தி நாலு நாற்பதாயிரம் ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மக்கள் சார் இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து அது நல்லாக்கே இல்லையோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்தாங்க வச்சுக்கலாம் இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அவங்க திட்டினாங்க இவங்க தின்ன சொன்னா அந்த படம் ஓடிடும் சார் அப்படி ஏற்கனவே நல்லா ஒரு படம் தான் மயவு தெரியுது அதை சிறப்பாக வச்சு ஊடகங்களும் யூடியூபரும் நன்றி அது அவங்க தான் கேட்கணும் ஏன் தெரியுமா எங்கிட்ட வந்து அப்ளிகேஷன்ல நீங்க என்ன செய்யணும்னு கேட்கவே இல்லை அப்போ என்ன யாராவது நடக்கலாம் அதுல வந்து நான் இந்த இடத்த வந்து காலம் கொடுத்து நீங்க என்ன சரி கேட்டா நீ டாக்டரா இல்ல வக்கீலா இல்ல இன்னாரான்னு கேட்டிருந்தா நான் லிஸ்ட் கொடுப்பேன் எங்கிட்ட அந்த காலம் இல்ல அதனால லிஸ்ட் எங்கிட்ட இல்ல ஆனா யாராவது ஆகலாம் ஏன் நல்ல விஷயம் யாரும் செய்யலாம் தான் என்ன தப்பா யாரும் செய்யலாம் பட் எங்க லிஸ்ட் எங்கிட்ட இல்ல பிகாஸ் அந்த காலம் எங்கிட்ட இல்ல வேற இப்ப விசாரி சைபர் கிரைம் இல்லைங்க சிட்டி கிரைம் சைபர் கிரைம் கேட்க மூணு மாசம் போயிட்டேன் எவிடன்ஸ் இல்ல அதாவது என்னன்னா டாக்குமெண்ட்ஸ் இது ப்ராப்பராக கொடுக்கணும் விஷயம் வெறும் வாயு சொல்லி வர முடியாது ஒரு கம்பெனி சரியாக நடக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் லைசன் வண்டி ஓட்டி மாட்டா வண்டி லைசென்ஸ் கிட்ட கொடுக்கணும் எப்படி தானே வண்டி ஓட்டி ஆர்சி கிட்ட கொடுக்கணும் எங்க இருக்குன்னு சொன்னா பார்த்தா கேட்ட கொடுக்கணும் இல்ல அப்படி ஒரு நிறுவனம் நடத்திருக்கு ஒரு செயல்திட்ட செயல்படுத்திருக்கு என்னென்ன வேணும்னு இருக்காங்களோ அதெல்லாம் கேட்டாங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் ஒண்ணுமே இல்லைங்க சார் என் லாயர் பாத்துக்குவாங்க ஏன்னா இது வந்து இது வழக்குல எந்த முகாந்தரமும் இல்ல எல்லா பக்கம் எங்க டாக்குமெண்ட் இருக்கு எல்லாம் விலை கொடுத்துக்கிறோம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அது ஒண்ணு மணி தள்ளுபடி வைப்பாங்க அதுக்கு மேல கோர்ட்டுக்கு வந்தா பேஸ் பண்ண போறோம் ஒண்ணுமே இல்லை சார் இப்ப ஏற்கனவே இந்த இந்த முகாந்திரம் ஏதாவது இருக்குதா இந்த சட்டசரத்துக்குள்ள நம்ம பண்றோமாங்கிறத ஏற்றி விசாரிச்சாங்க எல்லா டாக்குமெண்ட் கேட்டாங்க எல்லாம் கொடுத்தாச்சு மேல் கொண்டு தேவையான கூப்பிட சொல்லியிருக்காங்க விசாரணை ஒத்துக்கி தயாராக கூப்பிட்டா வர போறோம் அவ்வளவா ஐந்து பிரிவு நீங்க சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரிவு தான் மூணு பிரிவு என்னன்னு சொல்லி சொல்றோம் சொல்ல சொல்லுங்க சும்மா அடிச்சுடுறதா அஞ்சு பிரிவு பத்து பிரிவு வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதானே என்னங்க சார் நான் தப்பு தான் வாங்கணும் அதாவது வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்ததுன்னா ஒண்ணு அரஸ்ட் பண்ணி போலீஸ் ஜாமீன் விடுவாங்க இல்லைன்னு சொன்னா அரஸ்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து வக்கீல் ஜாமீன் எடுக்கணும் அப்படி இல்லையா ஏபி எடுக்கணும் அப்படிதானுங்க இது எதையுமே நான் பண்ணல ஏன் நான் உண்மையாக்குறேன் எனக்கு மடியில் கணம் இல்ல வழியில் பயம் இல்ல தைரியம் வந்துட்டு போறேன் அவ்வளவுதான் எதுக்கு முன்ஜாமீன் நான் வாங்கணும் தப்பட முன்ஜாமீன் வாங்கணும் யாருக்கு சவால் இல்ல ஒரு அசிங்கப்படுத்த செய்தி என்ன அப்படின்னா இந்த கூட்டத்தை நான் கூட்டணும் சொல்றீங்க இல்லையா அதுக்கு என்ற பதில் இந்த கூட்டத்தை நான் கூட்டி இது என் கூட்டம் அல்ல காமிக்கிறதுக்காக அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல யாருக்கும் ஆசைப்பட சொல்லுங்க எனக்கு பரிசு வாங்கி கொடுங்க நான் கூட்டி காமிக்கிறேன் எவ்வளவு ஆசைப்படுறீங்க நீங்க சொல்லுங்க ஒரு நம்பர் சொல்லுங்க நான் கூப்பிடுறேன் என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் வருஷ கணக்கில் வேண்டாம் ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் குறைஞ்சபட்சம் என்னால இருபது லட்சம் கூட்ட முடியும் ஒரு ஸ்பாட்ல செஞ்சு காமிக்கிறேன் காமிக்கிற யாருக்கு ஆசைக்கு வாங்கி கொடுங்க ரெடி ஒரு யாரும் இல்ல நீங்க கேக்குறீங்களா உங்ககிட்ட என்ன இருக்குது நீங்க இருக்குன்னு சொல்றேன் எதுக்கு பயப்படுத்தணும் சார் ஏன் கூட்டம் எனக்கு இருக்குது இது யாரு எதுக்கு மொத்தம் பயந்துக்கணும் எதுக்கு பயப்படுத்தணும் என்ன அவசியம் இருக்கு ஏன் பிசினஸ் டெவலப் பண்றேன் இப்ப பிளே ஸ்டோர்ல ஆப்ல ஐம்பது லட்சம் வந்துச்சு யாரு பயந்துட்டாங்க நான் சந்தோஷப்படுறேன் இருக்குது இல்ல

சார் அந்த கூட நான் கூப்பிடல சார் அந்த கூட நான் கூப்பிடல அங்க இங்க வர்றதே அங்க போகா இங்க போகாத இருந்து நான் ऑर्गेनाइज பண்ணிருக்கேன் தட் மீன்ஸ் அதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் ஆர்கனைஸ் பண்ண அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் ஆனா இப்போ நீங்க அங்க வந்து பார்த்தவங்கல இருந்தா அந்த கூட்டத்தில் பத்தில் ஒரு பகுதி வந்த கூட அந்த அண்ணைக்கு குழந்தை சந்திச்சிருப்போம் இதை நான் விரும்பல தவிர்க்க என்ன அதை செஞ்சிருக்கேன் இது தப்புனா அதை செஞ்சல எனக்கு வரது இல்ல ஓகே நான் நன்றிங்க டாங்க்ஸ் ஃபார் இது என்னனா படி சொல்றேன் அனைத்து ஊடக சார்பில் ஆஃப் ஆல் என் மெம்பருக்கு நம்ம நிறுவனம் சரியாக்குதுங்கிறத நிரூபிச்சு அதனால வந்து பேசிட்டு இருக்கேன் நம்ம கம்பெனி மிகச்சிறப்பா அப்பலு கற்று என்ன நினைச்சோமோ தடைகள் வரலாம் தடைகள் அத்தனை வந்தாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு இயற்கையின் துணை கொண்டு இறையின் துணை கொண்டு மக்கள் சதிர் உடைச்சு மிகச்சிறப்பா எந்த வயசுக்காக வேலை செய்யறமோ அதை வச்சு போவோம் நல்ல லட்சியம்

இன்னைக்கு அத்தனை யூடியூப் சேனலையுமே சாரி எனக்கு என்னுடைய பில்டிங் எல்லா பக்கம் வந்து ஆபீஸ் எடுத்து போனோம் அதுல ஒரு பில்டிங் அமெரிக்கா இருக்காரு அங்கிருந்து கால் பண்றாரு என்னங்க பிரச்சனை என்னங்க அப்படின்னா யூடியூப் பத்தி அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல அத்தனை பேர் வெகு சிறப்பா உலக ஃபுல்லா கொண்டு போயிட்டீங்க எனக்கு வெற்றி தானே இப்போ என்னோட ஸ்டோர்ல கூட சிலர் பாத்தீங்கன்னா லோகோ சிறுசா போட்டு அவங்க கடப்பை பெருசா போட்டுருப்பாங்க இப்ப ஒரு ஒரு விஷயம் சொல்ல போற சர்க்கிள் கொடுக்க போறேன் எல்லாரும் நம்ம லோகோ பெருசா மைவித்தின்னு போடு ரோட்ல வரலாம் அதை மைவித்தியான பாப்பான் ஏன் அந்த பிரபலத்தை நீங்க தான் கொடுத்து இதுவரைக்கும் மகிழ்ச்சி தெரியாத மக்களுக்கு சந்து வந்தெல்லாம் வட்டி ரீச் பண்ணிட்டீங்க இனி வியாபாரம் தான் சொல்லுங்க எல்லாம் விதைச்சுட்டீங்க ஏன் விதை சுட்டிங்க இதுக்கப்புறம் நான் செய்வே ஒரே வேலை நான் நல்லவங்கிறத தொடர்ந்து செஞ்சு காமிச்ச போதும் ஏற்கனவே நல்லவங்க மக்கள் நம்பி தான் அப்படியே வந்திருக்காங்க இதுவரை லைவ்ல இருக்காங்க இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க இதை நான் மெயின்டைன் பண்ண போதும் அத்தனையும் எனக்கு பாசிட்டிவா மாறும் நன்றி வணக்கம் தெரியல சார் எங்க டேட்டா இல்லை தெரியல டேட்டா தெரியா தேங்க்ஸ் நன்றி வணக்கம்